The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
இப்போ இவ்வளவு நேர்மை இல்லாத, சுயமரியாதை இல்லாத, மக்களுக்கு மேலே வந்து கொஞ்சம் கூட அலட்சியமாக கருதுகின்ற, எப்படி வேணால் பேசலாம், அப்படி ஒரு கட்சியே இதுவரைக்கும் வந்து தமிழ்நாடு பார்த்ததில்லை, இந்த நாடு பார்த்ததில்லை. மதியழகன் கூட்டம் ஏற்பாடு பண்ணார். அந்த வீடியோ பார்க்குறேன், விஜயோடைய பஸ் வருது, ஒரு பத்து இருபது அடி முன்னால் புஸ்ஸி ஆனந்த் வேன் வருது, நெரிசல் பயங்கரமாக இருக்குது. அப்படி உட்காந்துருக்காரு புஸ்ஸி ஆனந்த் முன்னால்.
Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
நாளைக்கு விஜய் ஏன் எஃப்ஐஆரில் சேர்க்கலன்னு நீதிபதி கேட்டிருக்காரு. விஜயை வந்து கேட்டால் அவர் என்ன சொல்லுவார், எனக்கு ஒன்றும் தெரியாது, புஸ்ஸி ஆனந்த் வாங்க ஒரு இடத்துக்கு போகலான்னு சொன்னார், நான் பின்னாலேயே பஸ்ஸில் வந்தேன், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு அவர் பெட்டிஷன் போட வாய்ப்பு இருக்குது. இப்போ நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்கிறாங்க. அந்த குற்ற உணர்ச்சியோ பொறுப்புணர்ச்சியோ நீதிபதி சொல்லியிருக்காருல்ல, இப்படிப்பட்ட ஜென்மங்களை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காரு அவர். அந்த நெரிசலுடைய அளவு அதை பார்த்தா கேட்க பார்க்க முடியல. பல பேருக்கு விலா எலும்பு முறிஞ்சிருக்குது, மார்பு கூடு எலும்பு நொறுங்கி இருக்குது. பெண்களுக்கு பிளாடர் ஃபுல்லாக நிரம்பி யூரின், பல பெண்கள் வந்து மோஷன் போயிருக்குது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். தோழர் மருதையன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் தோழர், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ இருக்கிறேன்.
ஆஹ் கரூர் சம்பவம் ஆஹ் தற்போது அது ரொம்ப பூதாகரமா அடுத்த கட்ட விசாரணை அதெல்லாம் நோக்கி போகிறது. அதுவும் கோர்ட்டுல நடந்த அந்த வாதம், அதுல ஆஹ் நீதிபதி அவர்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நெருப்பு கேள்விகளாக தான் எல்லாமே இருந்தது. தலைமைத்துவ பண்பே கிடையாது விஜய்க்கு அப்படிங்கிறது ரொம்ப காட்டமா கூறியிருந்தார். இன்னொரு பக்கம் இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குதா, ஆஹ் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவங்க போட்ட அந்த வழக்கு, முன்ஜாமீன் கேட்ட வழக்கு, அதுல இப்போ சொல்லியிருக்கிறது இது நாங்க விபத்துன்னு தான் சொல்றோம்னு. இவ்வளவு நாளாக இது திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு கோர்ட்டுல விபத்துங்கிறாங்க. என்ன அப்ப மாறுது?
என்ன மாறுது? இது ஒரு முக்கியமான கேள்வி. திட்டமிட்ட சதி மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி சதி, அதுதான் அவங்க சொல்லிட்டு இருந்தது. கூட்டத்துக்குள்ளே அவங்க ஆட்களை அனுப்புனாங்க, தவெக துண்டை போட்டு அவங்க ஆட்கள் வந்தாங்க, முதுகில் கத்தியால் குத்துனாங்க, பிளேடால் கிழிச்சாங்க, கழுத்தில் துண்டை போட்டு இழுத்தாங்க, அப்புறம் பாய்சன் கேஸ் ஆம்புலன்ஸில் வச்சு விட்டாங்க, விஷ ஊசி போட்டாங்க. இன்னும் என்னெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியல. இவ்வளவு வந்து சோஷியல் மீடியாவில் வதந்தி பிளான் பண்ணி தான் செஞ்சாங்க. அவர் செந்தில் பாலாஜி இடத்துல அவருக்கு சவால் விடுறாரு அப்படின்றதுனால அதை வந்து பழி வாங்குறதுக்காக பண்ணாங்க. இதுதான் அவங்களுடைய அவ- அவங்களுடைய தாவேக்கார தொண்டர்கள் என்கிற விஜய் ரசிகர்கள் அவங்க சோஷியல் மீடியா பூரா பரப்புனது.
இந்த இடத்துல ஆதவ் அர்ஜுனா இப்ப கூட சொல்லியிருக்காரு, ஒரு ஏர்போர்ட்ல சொல்லியிருக்காரு, நீதி வெளியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ம் ம் சரி, அப்போ இதை இதை சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து இதை விபத்துன்னு ஏன் மாற்றணும்?
ம்.
ஒருவேளை ஒருவேளை இது சதி அப்படின்னு கோர்ட்டில் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வெளியே சொன்ன மாதிரியே கோர்ட்டில் சொன்னால் என்னப்பா சதி, what is the எவிடன்ஸ்ன்னு கேட்பாங்க. எதுவும் கிடையாது. எங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குன்னாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, எல்லார் கையிலையும் கேமரா இருக்குது. அப்போ இதில் எந்தாவது ஒரு கேமராவில் இவங்க சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்ட யாராவது அட்மிட் ஆகிருக்காங்களா? அல்லது பாதிக்கப்பட்ட யாராவது உயிரோடு இருக்கிற யாராவது எங்களை பின்னாலிருந்து குத்துனாங்க யாராவது சொன்னாங்களா? யாரும் எதுவும் சொல்லலை. அப்போ சதி என்று இவர்களால் வாதாடவே முடியாது, அது பொய் என்பது அவங்களுக்கே தெரியும். அப்போது இது ஒரு ஆக்சிடெண்ட்டுங்க, இது எங்கள் மேலே என்ன தப்பு, ஒரு ஆக்சிடெண்ட்டுக்கு போய் நான் பழி ஏற்க முடியுமா அப்படின்னு வாதாடுறாங்க. இப்போது வெளியே இப்படி பேசிட்டு வெளியே ஒரு புஸ்ஸி ஆனந்த் மாற்றி சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க தொண்டர்கள் இன்னமும் சோசியல் மீடியாவில் சதின்னு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவ்வளவு நேர்மை இல்லாத, சுயமரியாதை இல்லாத, மக்களுக்கு மேலே வந்து கொஞ்சம் கூட அலட்சியமாக கருதுகின்ற, எப்படி வேணால் பேசலாம் அப்படி ஒரு கட்சியே இதுவரைக்கும் வந்து தமிழ்நாடு பார்த்ததில்லை, இந்த நாடு பார்த்ததில்லை
இன்னொன்னு மதியழகன் அவர் தான் வந்து மாவட்ட செயலாளர் தான் கையெழுத்து போட்டாரு, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, என்னை எப்படி சேர்ப்பீங்க, எனக்கு முன்ஜாமீன் கொடுங்கன்னு புஸ்ஸி ஆனந்த் வழக்கறிஞர் கேட்கிறார்
அப்படின்னு கேட்குறாரு கேட்குறாரு இதெல்லாம் அவங்க கட்சிக்காரங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன இப்போது மதியழகன் கூட்டம் ஏற்பாடு பண்ணார். அந்த வீடியோ பார்க்குறேன், விஜயோடைய பஸ் வருது, ஒரு பத்து இருபது அடி முன்னால் புஸ்ஸி ஆனந்த் வேன் வருது, நெரிசல் பயங்கரமாக இருக்குது. அப்படி உட்காந்துருக்காரு புஸ்ஸி ஆனந்த் முன்னால். என்ன ஒரு பதட்டம் இல்லை அவர்கிட்ட, ரொம்ப ஒரு இதாக உட்காந்துருக்காரு.
ஓகே.
எல்லோரும் சொல்வது என்னென்னா, பத்திரிகையாளர்கள் எல்லோரும் அந்த பேருந்தினுடைய வேகத்தை தீர்மானிப்பவர் புஸ்ஸி ஆனந்த். நாமக்கல்லேருந்து இங்கே வரத்துக்கு லேட் ஆகுதுன்னா புஸ்ஸி ஆனந்த் கார் என்ன ஸ்பீடில் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது வரும். சரியா, இதுதானே முன்னால் வருது அப்படின்னு.
ம் ம்.
அப்போது அந்த அளவுக்கு இவருக்கு அதில் பாத்திரம் இருக்குது. இப்போ நடந்த விஷயத்தில் கூட்டம் கூட்டினதுக்கு பர்மிஷன் எழுதி கொடுத்தவர் அவர். இப்போ இவர் தப்பிக்கிறதுக்காக எனக்கு அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், நாளைக்கு விஜய் ஏன் எஃப்ஐஆரில் சேர்க்கலன்னு நீதிபதி கேட்டிருக்காரு. விஜயை வந்து கேட்டால் அவர் என்ன சொல்லுவார், எனக்கு ஒன்றும் தெரியாது, புஸ்ஸி ஆனந்த் வாங்க ஒரு இடத்துக்கு போகலான்னு சொன்னார், நான் பின்னாலேயே பஸ்ஸில் வந்தேன், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு அவர் பெட்டிஷன் போட வாய்ப்பு இருக்குது.
<laughs> இப்ப நெருக்கி புடிச்ச அவங்கவுங்க தப்பிக்க பாக்குறாங்க.
ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தப்பிக்கிறதுக்கு என்ன உண்டோ, இவ்வளவு இப்படி பேசுகிறாங்களே, இதை அவருக்காக உயிர் விட்டுருக்கக்கூடிய தொண்டர்கள், மரத்தில் ஏறுறவங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறவங்க, அந்த அந்த ரசிகர்கள், அவங்க தான் யோ நம்மளெல்லாம் பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க என்பதை அவர்கள் தான் யோசிச்சு பார்க்கணும். தாங்கள் இப்போ நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்கிறாங்க. அந்த குற்ற உணர்ச்சியோ பொறுப்புணர்ச்சியோ நீதிபதி சொல்லியிருக்காருல்ல, இப்படிப்பட்ட ஜென்மங்களை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காரு அவர். தலைவர்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை, இப்படிப்பட்ட மனிதர்களே பார்த்ததில்லை. விஜய் மட்டுமா அந்த இடத்த விட்டு போனார்? எல்லாரும் ஓடிட்டாங்களே.
பட் இன்னைக்கு நம்ம அந்த கோர்ட்ல நடந்த விவகாரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அதுல பஸ் எல்லாம் பஸ்ஸை ஏன் நீங்க பறிமுதல் பண்ணல, ஏன் கருணை காட்டுறீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் நீதிபதி கேட்டிருக்கிறார்.
பேசலாம். ஆமாம் ஆமாம்
அந்த வீடியோ வெளியானது இல்லையா, அந்த விஷயம் நமக்கு
ஆமாம் பெரிய ஆமாம் கருணை தான் காட்டியிருக்கிறாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அரசு போலீஸ் மீது நீதிபதியின் விமர்சனம் நூற்றுக்கு நூறு சரி. அந்த வண்டி வரும்போது வீலுக்குள்ளே அந்த பசங்க விழறாங்க. இப்போ இதில் நீ நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, விழுந்தது டிரைவருக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும். அவங்க என்ன செஞ்சாங்க முதல் கேள்வி கேட்குறாரு. போலீஸை பற்றி என்ன கேட்குறாருனாக்கா, சம்பந்தப்பட்டவர்கள் புகார் கொடுக்கவில்லை என்றாலும் வீடியோவில் நானே பார்க்குறேன், நீ பார்க்கலையா போலீஸில், நீங்கள் வந்து சோமோட்டோ கேஸ் போட்டு எடுத்துருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அவர் இந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணியிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பஸ்ஸை சுற்றி கேமரா இருக்குது, கேமராவோட எண்ணிக்கை நமக்கு தெரியல. ஆனால் நீதிபதி அதை சொல்லியிருக்காரு, உள்ளுக்குள்ளே இருக்கிற ஃபுட்டேஜ்னு சொல்கிறார், பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற சிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பஸ்ஸுக்கு வெளியே கேமரா இருக்குது. பஸ்ஸுக்குள்ளே விஜயும் டிரைவரும் மட்டுமா இருக்கிறாங்க? ஆதவ் அர்ஜுன் இருக்கார், ஜெகதீஷ் இருக்கார், நிர்மல்குமார் இருக்கார், புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், பூ அந்த பவுன்சர்கள் இருக்கிறாங்க. இவ்வளவு பேரும் அந்த ஸ்க்ரீனில் அதை பார்த்துருப்பாங்க நடக்கிறது. இப்போ இப்படி ஒன்று நடந்து அதை பஸ்ஸு ஒரு செகண்ட் அப்படி நிறுத்தி அப்படி எட்டி பார்த்துட்டு கூட போகல, யாருக்கும் ஒன்றும் நடக்கலையா அப்படின்னு எட்டி பார்த்துட்டு போயிருக்காங்களா?
இல்ல, அந்த இடத்துல ஒரு கண்டிக்க வேண்டாம். ஒரு தலைவரா இருக்கிறவரு அங்கேயே ரெண்டு உயிர் பலியாகிறதுக்கு முன்னாடியே பலி கொடுத்துட்டு போற மாதிரி ஆயிருக்கும்.
ஆமாம்
அப்ப ஒரு தலைவர் எப்படி ரியாக்ட் பண்ணணுங்கிறது ஒரு பேசிக் தானே.
ஆமாம்
எதுக்கு இப்படி வர்றீங்க, நில்லுங்க, இப்படி நீங்க வந்தீங்கன்னா நான் பஸ்ஸை மூவ் பண்ண மாட்டேன், இங்கேயே நான் நின்றுட்டு திரும்பிடுவேன், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இதை எதிர்பார்க்கிறதுக்கு அர்த்தம் இல்லையா? அப்போ
ஆமாம் அவர்கிட்ட இல்லையே, அவர் லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு சந்தோஷப்படுறவராக இருக்கார். அவர் லைட்டை ஆஃப் பண்ணுறாரு, ஆன் பண்ணால் எல்லாம் கத்துறாங்க, ஆஃப் பண்ணுறாரு. இப்படி ஒரு கூட்டம், இப்படி நெரிசலாக ஒரு ரசிகர்கள் தன்னை பார்க்க துடிப்பது குறித்து அவருக்கு வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சி.
இல்ல, சினிமா ஹீரோவா கூட அவர் அப்படியே போயிருக்கிறார், அந்த கான்செப்ட்லயே போறாரு.
ஆமாம், ஹீரோக்கள் பல பேர் இருக்கிறாங்க இந்தியாவில், இவர் மட்டுமா ஹீரோ?
ம்.
இதோட பெரிய ஹீரோக்கள்லாம் இந்தியாவில் இருக்கிறாங்க. ஆனால் இது ரொம்ப ஒரு மனநோய் மாதிரி இருக்குது. இது இப்படி ஒருத்தர் இருக்க முடியாது. மற்றவர்களுடைய துன்பத்தில் தான் சந்தோஷப்படுகின்ற நபர், அதுவும் தன்னை பார்க்க தன் மீது அன்பு கொண்டவர்கள், அவன் விழுந்து சாகரானேன்ற பதற்றம் இருக்கு இல்லையா? திட்ட கூட செய்யலாம், ஏன்டா அறிவு இருக்கு அவங்களுக்கெல்லாம், ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கலாம்.
ம்.
அது பாட்டு போயிட்டு இருக்குது. நம்ம பூரி ஜெகநாதர் கோயில் இருக்கு இல்லையா?
ம்.
பூரி ஜெகநாதர் கோயில் தேரின் போது வெள்ளையர்கள் காலத்தில் ரெக்கார்ட் பண்ணுது. அந்த தேர் ஓ வரும், பெரிய தேர், அது வரும்போது கீழே விழுந்து செத்தா புண்ணியம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்திருக்குது. ஆங்கிலத்தில் இப்போ ஜக்கர் நாட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஜக்கர் நாட்டுன்னா ஒரு பயங்கரமான ஒரு வீல் உள்ள ஒரு வண்டி.
ம்.
அந்த ஜக்கர் நாட்டில் சிக்கிட்டாங்க அப்படின்னு ஜெகநாத் தான் ஜக்கர் நாட் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ இவங்க இப்படி விழுந்து சாகிறத மேலே இருக்கிற புரோகிதர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்க யாரும் ஏன் சாகிறது தான் புண்ணியமாச்சே. அந்த மாதிரி இவங்க சா அது அவங்க தலையெழுத்து, நம்ம என்ன பண்ண முடியாதுக்கு என்பதுதான் இவர்களுடைய பார்வை. அப்படி தான் பார்த்துருக்குறாங்க. அதனால தான் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இப்படி சொல்ல மாட்டாரா, சொல்லியிருக்க மாட்டாரா, அவங்களே அதை அப்படி அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல எடுத்துக்கல.
இப்போ இதோட அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்? கோர்ட்ல நடந்த அந்த விசாரணை இதெல்லாம் போகுது, அடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள்?
இந்த கோர்ட்டில் வந்து பலவிதமான மனுக்கள் தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று வந்து இவங்களுடைய ஆன்டிசிபேட்டரி பெயில், அது வந்து புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்க முன்ஜாமீன் கேட்டு போட்டிருக்காங்க. அந்த முன்ஜாமீன் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ரெண்டாவது வந்து இந்த விசாரணையை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ற மனு. இதை யார் போட்டால் நியாயமாக போட்டிருக்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள். தவெக கட்சிக்காரங்க போடலை, போட்டு
அவங்க தான் கேட்டோன்னு மனு கொடுத்துருக்கோம் அப்படின்னாங்களே, வழக்கறிஞர் பேசினாரே, ஆ
அது ஒரு தனி கதை, அது ஒரு தனி கதை. அவங்க கதை அறிவழகன் ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து ஆதவ் அர்ஜுன் சார்பில் நான் ஒரு பிஐஎல் போட்டிருக்கிறேன், அதில் வந்து நான் சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு நாள் முன்னால் ப்ரெஸ் எல்லாம் கூட்டி, ஆமாம் நானும் அந்த அஃபிடவிட்டை பொறுமையாக படித்தேன் ஒரு முப்பது பக்கத்துக்கு.
ப்ரெஸ் மீட்டு வச்சாங்க.
அஃபிடவிட்டு பூரா சதி கோட்பாடு. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் ஒன்று சொன்னார். அவர் நிருபர்கிட்ட வந்து, செத்தவங்கள்லாம் இங்கே கூட்டத்துக்கு வந்து தான் செத்தாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, ஆஸ்பத்திரியில் செத்தவங்கள்லாம் எங்கள் கணக்கில் சேர்க்குறீங்க அப்படி, ஆமாம் அப்படியே பேசினார்.
உச்சபட்சம் அது.
இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னாரு. நானும் அந்த பெட்டிஷன் வரும்னு பார்த்துட்ருக்கேன். நீ பேப்பரில் பார்த்தா அதை ஃபைல் பண்ணவே இல்லையா. அப்போ ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணாமையே பண்ணியிருக்கிறதா சொல்லி மா இங்கே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு கருத்து சொல்லி அதில் என்னது இருக்குன்னு ஒரு பிர இது எவ்வளோ சதித்தனமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பொய் பிரச்சாரத்தை எது இந்த மாதிரி தள்ளுனாங்க, சதி பண்ணாங்க, செந்தில் பாலாஜி பண்ணார், அவர் பண்ணார் அப்படின்ற பொய் செய்தியெல்லாம் பெட்டிஷனில் எழுதி அதை வந்து இப்போ மெய் மாஸ் மீடியாவில் வந்து கொண்டு வந்துட்டு பெட்டிஷனே போடாமல் விட்டுறது.
விசாரணைக்கெல்லாம் வரும்னாரு, இன்னும் ரெண்டு நாள்ல வரும், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாரே.
இதுக்கு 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 நியாயமாக அந்த நீதிபதி அந்த வழக்கறிஞர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், அந்த பெட்டிஷனர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். இப்போது இவங்க ஒரு பொய்யை பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கோர்ட்டு பேரையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது போட்டோம். சரி, இப்போ யார் போட்டவங்க அப்படின்னு கேட்டாக்க பிஜேபிக்காரங்க. ஜிஎஸ் மணின்னு ஒரு பிஜேபி அட்வொகேட் போட்டிருக்காரு. இங்கே வந்து உமா ஆனந்தன் கவுன்சிலர் இருக்காங்க இல்லையா, அவங்க கோட்ஸே தியாகின்னு சொன்னவங்க அவங்க.
அவங்க ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இவங்க தான் சிபிஐ கேட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு கேள்வி கேட்டிருக்காரு நீதிபதி. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, விசாரணையை இப்போ தான் ஆரம்பிக்க போகுது, அதுக்குள்ளே சிபிஐ கேட்குறீங்க. இப்போது இந்த விசாரணை அமைப்பை நம்ப முடியாது, எங்களுக்கு சிபிஐ வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்கணும்னா ஏன் நம்ப முடியாதுன்றதுக்கு சில காரணங்கள் சொல்லணும். அது இப்போது நம்ம அந்த இவர் அஜித்குமார் கஸ்டோடியல் டெத் நடந்துச்சு இல்லையா சிவகங்கை, அப்போ வந்து இந்த போலீஸ் தான் வந்து பண்ணியிருக்குது, இந்த மாநில அரசு போலீஸே விசாரித்தாக்க எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ன போது முதல்வர் சரி சிபிஐ விசாரிக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் தடை இல்லைன்னு சொல்லிட்டார்.
ம். ம்.
அப்படி போச்சு. இப்போ நீங்கள் சொல்லணும்னாக்கா விசாரணையே தொடங்கலை, இப்போ எதுக்கு கேட்குறீங்க? கிரவுண்டே இல்லை. கிரவுண்டுன்றது என்ன கிரவுண்டுன்னாக்கா ஆதவர்ஜுனா போட்டார்ல சதி, இந்த கிரவுண்டை எந்த கோர்ட்லையும் ஒத்துக்க மாட்டார். ச அவர் பண்ணியிருப்பார், பெண் இதுக்கெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அது ரூல்ட் அவுட். வேற அடுத்த கேள்வி என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் யாருன்னு கேட்குறாரு நீதிபதி. உனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
நீ பாதிக்கப்பட்டவரா?
பாதிக்கப்பட்டவரா நீ அந்த பார்ட்டியா? அதுக்கு பிஜேபி கிட்ட பதில் இல்லை. மொத்தத்தில் ஆறு இந்த வழக்குகள். இப்போ இதுக்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு அவர் ஐஜி அஸ்ரா கார்க், அஸ்ரா கார்க்கு எனக்கு தெரிந்தவரை எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு அதிகாரி. அவர் இதை பொருத்தம் இந்த வழக்கை விசாரிக்க போட்டிருப்பதற்கு. என்ன அவர் போக்கிரி படத்தில் சொல்கிறாருல்ல அவர் விஜய், அவர் பேர் சத்தியமூர்த்தியா, நேர்மையான போலீஸ் அதிகாரி.
ம். ம்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு அதிகாரி. என்ன அந்த
அதுக்கு கூட உங்களுக்கு விஜய் தான் தேவைப்படுறாரு உதாரணத்துக்கு, பாத்தீங்களா?
ஆமாம், ஆனால் அது மாதிரி போலி என்கவுண்டரில் கொல்ற அதிகாரி கிடையாது அவர். அதனால் அவர் விசாரிப்பார். இந்த ஒரிஜினல் போலீஸ் அதிகாரி அந்த சினிமா போலீஸ் அதிகாரியை வந்து விசாரிப்பதை நம்ம பார்க்க போகிறோம்.
இன்னொன்னு, விஜய் ஏன் கைது செய்யப்படல? இது வந்து அடுத்த கேள்வியாக இருக்கு. திருமா அவர்கள் கூட இந்த கேள்வி இருக்கிற, என்ன பயமா அரசுக்கு? அவரை மேல கை வச்சுட்டு அது பொலிட்டிக்கலா அது மாறிடும்னு பயப்படுறீங்களா? என்ன பிரச்சனை? அவரு சம்பந்தப்பட்டவர் தானே. இந்த கேள்வி அடுத்து வந்துகிட்டே இருக்கு.
இந்த கேள்வி முக்கியமான கேள்வி, மிக நியாயமான கேள்வி. விஜய்க்காக தான் இந்த கூட்டம். அவருக்கு தெரியாமல் இந்த இந்த குற்ற நிகழ்வு இருக்கு இல்லையா, இது அவருக்கு தெரியாமல் நடக்கலை. அவர் கண் பார்வை முன்னால் தான் நடந்திருக்கு. எல்லா எவிடன்ஸும் அவர் கண் முன்னால் மயங்கி விழுவதும் சாவதும் நடந்திருக்கு. அப்புறம்தான் கூட்டமே பேச ஆரம்பிக்கிறார் அவர். தண்ணி பாட்டிலெலாம் போட்டு அப்புறம்தான் ஆரம்பிக்கிறாரு அப்படின்றது எல்லாம் பதிவாயிருக்குது. அதனால் எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்கிறதுக்கு வந்து எதுவும் கிடையாது. அரசு விஜயை ஏன் கைது செய்யவில்லை போலீஸு அப்படின்னு சொன்னால் இவங்க தயங்குகிறார்கள் அப்படின்றது தான் பிரச்சனை. அது வந்து பொலிட்டிக்கலாக நமக்கு எதிராக போயிடும், இது மாதிரி ஒரு அனுதாப அலை வந்துட்டால் என்ன செய்கிறது என்ற அச்சத்தின் காரணமாக அரசு அல்லது போலீஸ் அவங்க வந்து செயல்படலை அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன பயந்துருக்காங்கன்னாக்கா, இந்த சதி கோட்பாடு இருக்கு இல்லையா, இது வந்து பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணிட்டாங்க.
அந்த பிரச்சாரத்துக்காக சிலரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்படி போயிருக்கிற சூழலில் இது வேற பண்ணாக்க பிரச்சனை ஆகிடுமோ என்று அவர்கள் அஞ்சி இருக்கிறார்கள். ஆனால் இதுக்கு வந்து அச்சப்படக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. மக்களுக்கு வந்து புரிய வைக்கணும் அப்படின்றது ஒன்று. இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறது இருக்குல்ல, அதுக்கு வந்து பயப்படக்கூடாது. இந்த நீங்கள் அரசு போலீஸ் வந்து பயந்தது இப்போ மட்டும் இல்லை, வேற ஒருத்தர் எதுக்கு அவரை போலீ ஐம்பது மீட்டர் முன்பாகவே டிஎஸ்பி வந்து போகாதீங்க, இதுக்கு மேலே இதுக்கு மேலே போனால் பிரச்சனை ஆகிடும், போகாதீங்க அப்படின்னு நாங்கள் தடுத்தோம். ஆனால் ஆதவ் அர்ஜுனா ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்கள் அங்கே போயே தீருவோம். இதை சொன்னாங்க இல்லையா, ஒரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் ப்ரெஸ் மீட்டில் சொன்னார்.
பிரஸ் மீட்ல சொன்னார்.
இப்போ அப்போ சில பேர் கேட்டாங்க, சில நிருபர்கள், அது அவர் சொல்கிறாருன்னாக்கா நீங்கள் விடுவீங்களா? அங்கே தடுத்து நிறுத்த வேண்டியதானே, நீங்கள் பேரிகேட் போட வேண்டியதானே? போட்டால் என்ன ஆயிருக்கும் இந்த கூட்டம்னாக்கா, அங்கே நடக்கக்கூடிய கலகத்தில் துப்பாக்கி சூடு வரைக்கும் போயிருக்கும், வன்முறை, கொடூரமான வன்முறை நடந்திருக்கும். அப்போ அந்த இடத்துல தடுங்க, தடுத்திருக்க வேண்டியதானே அப்படின்றது ஒரு வாதத்துக்கு பேசுகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய அழிவு இருக்கு இல்லையா, அது வந்து பேரழிவாக இருந்திருக்கும், அது ரொம்ப ஆபத்தானதாக இருந்திருக்கும். அது எப்படி வேணால் திருப்பி பேசலாம். இப்போ பேசுகிறாங்க, விஜயை பேச விடலை, இப்போ இந்த பக்கம் காத்திருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு ஏமாற்றம் வந்திருக்கும். பண்ணார்,
பெரம்பலூரை ஏற்கனவே கேன்சல் பண்ணாங்கல்ல, அப்பவும் அதே அதே மாதிரி அவரை வச்சு இதையும் பண்ணிருக்கலாம்ல.
அது அவராக பண்ணார்.
அப்ப அவர் பேசினார்ல, லேட் ஆயிருச்சு, இதுக்கு மேல விதி கிடையாது, நீங்க போக முடியாதுன்னொன்னே நான் அதை நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே அவர் அமைதியா இருந்தாரு.
ஆமாம், அப்போ அவர் உடன்பட்டார். இப்போ முடியாது, நான் போயே தீர்வேன்றாங்க. Namakkal to Karur road show நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. வேணும்னே அப்படி பண்ணுறாங்க, வேணும்னே பண்ணுறாங்க. கூடவே ஒரு ஐயாயிரம் பேர் ஓடியாராங்க. இப்போ நீங்கள் அதை ரோட் ஷோலாம் நடத்த முடியாது, கிளைம் போங்க. நீங்கள் பாருங்களேன், ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஏர்போர்ட் போயிட்டார் திருச்சிக்கு. ஆனால் நாமக்கல்லேருந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்குது? ஏன் ஆகணும்? அப்போ அங்கே தடுத்தாலும் பிரச்சனை வரும். இது ஒரு அன்ரூலி மாப், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பெட்டிஷனில் நாங்கள் டிசிப்ளின்டு க்ரௌடுன்னு போட்டிருக்கிறாங்க. இந்த காமெடியை போய் எங்கே சொல்கிறது? இது ஒரு அன்ரூலி மாப். இந்த அன்ரூலி மாப்பை தடுத்து அதன் விளைவாக என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த பழியை அரசு சுமக்க வேண்டியிருக்கும். அதனால் இது நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு பிளாக்மெயில். இது இதில் வந்து நம்ம பண்ணியிருக்க வேண்டியதானு நம்ம மொத்தமாக விஜய் கட்சியினர் அரசை போலீஸை பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க.
யார் யாரை பிளாக்மெயில் பண்ணிருக்காங்கிறீங்க?
இதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஒம்பது மணின்னு சொன்னதாக பாலச்சந்திரன் சொல்கிறார்.
இரவு ஒன்பது மணி.
ஒன்பது. அப்போ நீங்கள் உங்கள் பிளான் வந்து இரவு ஒன்பது மணிக்கு கிளம்புறது அப்படின்னா அப்போ ஏழு மணிக்கு வர்றது தான் உங்கள் திட்டம். விஜய் சிஎம் சார், சிபிஐ வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் கையில் இருக்குது, அவங்கள்ட்ட மாத்துறீங்க, அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் அப்படின்னு பேசினார். இதுக்கு என்ன பொருள்? இப்போ
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி offer பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை. Festive delight. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.